வைகாசி விசாக பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு சென்னை vadapalani murugan கோயிலில் தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஜெயலானி வழங்க கேட்கலாம். ஜெயலானி, தற்போது vadapalani கோயிலில் பக்தர்களின் வருகை எப்படி இருக்கிறது? இன்றைய சிறப்பு பூஜைகள் என்னென்ன நடக்க இருக்கு?
பூர்ணிமா, முன்னிட்டு இன்று vadapalani murugan கோயிலில் திருத்தேரோட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் மாசி வீதிகள் முழுவதுமாக பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. குறிப்பாக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மாசி வீதிகள் முழுவதுமாக சூழ்ந்திருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் இன்று முகூர்த்த நாளாக இருப்பதன் காரணமாக திருக்கல்யாணத்திற்காகவும் பலர் இங்கு குவிந்திருக்கிறதன் காரணமாக பக்தர்களின் கூட்டம் என்பது அளவுக்கு அதிகமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் vadapalani murugan கோயில் வைகாசி விசாக பிரவேசம் என்பது கடந்த பதிமூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து பத்து நாட்கள் அந்த பிரம்மோற்சவம் என்பது நடைபெற்ற நிலையில் முதல் நாள் முசிக வாகனத்தில் புறப்பட்டு கொடியேற்றம் என்பது தொடர்ந்த நிலையில் தொடர்ச்சியாக பத்து நாட்கள் சிறப்பு பூஜைகள் என்பது செய்யப்பட்டது. ஒவ்வொரு வாகனங்களிலும் சுவாமி தரிசனம் என்பது நடைபெற்றது. இந்த நிலையில் இந்த விழாவின் சிறப்பு நிகழ்ச்சியாக இருக்கக்கூடிய இன்றைய தினம் திருத்தேரில் முருகன் மற்றும் தெய்வானை அமர்ந்து வீதி உலா வருவதற்கான நடை தேரோட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. முன்னதாக சுவாமிக்கு தீப ஆராதனை காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தற்போது மாசி வீதிகளில் தேரோட்டம் என்பது தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஏராளமான பக்தர்கள் அரோகரா அரோகரா என்ற முழக்கத்துடன் தேரினை இழுத்து வருகின்றனர். தொடர்ச்சியாக தற்போது கிழக்கு மாசி வீதிகளில் தேர் வலம் வந்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக காவல்துறையினர் தரப்பில் கூட்டத்தினை கட்டுப்படுத்துவதற்கான அதிக அளவு காவல்துறையினர் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஆங்காங்கே பேரிகேட்டுகள் அமைத்தும் பொதுமக்கள் தேருக்குள்ளே சென்றுவிடக் கூடாது என்பதற்காக அதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் தீவிரமாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி என்பது நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் நாளை இரவு குதிரை வாகன புறப்பாடு, நாளை மறுநாள் ஆண்டவர் வீதி உலா தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ச்சியாக வைகாசி விசாக விழா என்பது இருபத்தி இரண்டாம் தேதி கோலாகலமாக நடைபெற உள்ளது. அன்று வள்ளி தெய்வானே சமேத சண்முகர் வீதி உலாவும் தீர்த்தவாரியும் அதே போன்ற திருக்கல்யாண உற்சவம், மயில் வாகன புறப்பாடு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து இருபத்தி மூன்றாம் தேதி இரவு சேஷ புஷ்ப பல்லாக்கு புறப்பாடு உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பூஜைகளும் தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. இன்றைய தினம் திருத்தேரோட்டம் என்பது முருகப்பெருமான் தொடர்ச்சியாக vadapalani murugan கோவில் இருக்கக்கூடிய மாசி வீதிகளை தொடர்ந்து வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தற்போது தேரினை இழுத்தும் அரோகரா அரோகரா என முழக்கமிட்டும் தங்களது கோரிக்கைகளை வேண்டி தேரினை இழுத்து வருகின்றனர். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஜெயலானி.